கட்டிக்கிட்டா போதும் அடி எங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போறோம் பொண்ணு ரத்தினமே.
வாங்க வாங்க. போடு பொட்டி வண்டியும் கட்டி வாங்க, பொண்ணு தலையும் கொண்டு வாங்க, கட்டி கிட்டா போதுமுங்கோ ஆசை மச்சானே, உங்களை கல்யாணம் தான் பண்ணிக்குவேனே சமச்சானே.
ஏய் அடிய ஆக்க வேணாம் அரிக்க வேணாம் அடுப்பங்கரையும் போக வேண்டாம், அழகு இருந்தா போதும் அடி தங்கோ ரத்தினமே, என்ன அப்படியே ஏத்துக்கடி பொண்ணு ரத்தினமே.
பசிக்காதுங்களா? போடு ஆக்கிடுவேன் அறுத்துடுவேன் அடுப்பங்கரையும் போகிடுவேன், அழகிருக்கு போதுமாங்கோ ஆசை மச்சானே, என்ன நீங்க அப்படியே ஏத்துக்கோங்கோ நேச மச்சானே.
ஏய் அடியே கூட்ட வேண்டாம் பெருக்க வேணாம் கூட மரமும் எடுக்க வேணாம், குணம் இருந்தா போதும் அடி என் தங்கோ ரத்தினமே, உன்னை குழந்தையாட்டம் பார்த்துக்குவே பொண்ணு ரத்தினமே.
அதெல்லாம் இருக்குதுங்க. போடு கூட்டிடுவேன் பெருக்கிடுவேன் கூட மரமும் எடுத்துடுவேன், குணம் இருக்கு போதுமாங்கோ ஆசை மச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி தாங்க நேச மச்சானே.
ஏய் அடியே விளக்க வேணாம் தொலக்க வேணாம் வீடு கொட்டி வெறுக்க வேணாம், விளக்கேத்தி வச்சா போதும் தங்கோ ரத்தினமே, உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
பண்ணிக்கலாம். போடு விளக்கிடுவேன் தொலக்கிடுவேன் வீடு வாச பெருக்கிடுவேன், விளக்கேத்தி வச்சிடுவேன் ஆசை மச்சானே, எனக்கு வெள்ளி விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
ஏய் அடியே அறுபதை தோப்பு இருக்கு அடிக்காரம் வாங்கியாச்சு, அதுக்கு மேல என்ன வேணும் தங்கோ ரத்தினமே, என்ன அப்படியே ஏத்துக்கடி பொண்ணு ரத்தினமே.
ஓஹோ. போடு அறுபது ஏக்கர் தோப்பும் வேணும், அடிக்காரந்தானு வேணும், அது போக ஐடி வேலையும் வேணும் மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
அடியே முப்பது கிராமம் இருக்கு பெரிய வீடு தானும் அங்கே, எங்க ஊர்ல வந்து வாரடி என் தங்கோ ரத்தினமே, என்ன அப்படியே ஏத்துக்கடி பொண்ணு ரத்தினமே.
போடு முப்பது ஏக்கர் தோப்பும் வேணும், மூணு மாடி வீடு வேணும், முப்போகம் விளைய வேணும் ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
ஏய் அடியே கலையில காடு போய் மலையில மாடு கட்டி வாழ்க்கறக்க தெரிஞ்சிருந்தா தங்க ரத்தினமே, உன்ன கல்யாணம் தான் பண்ணிக்குவே பொண்ணு ரத்தினமே.
போடு பசு மாட்டுல பால் கறந்து பக்குவமா பறையூத்தி தயிர் சிலுப்ப தெரியுமுங்கோ ஆசை மச்சானே, ஊத்துக்குழி பொண்ணு தாங்கோ நேச மச்சானே.
ஏய் அடியே பொட்டி வண்டி கட்டி கட்டு மாப்பிள்ளைய கட்டி கட்டு காட்டு வழி போறவரே தங்க ரத்தினமே, உன்ற காசு மாலை பத்திரமோ பொண்ணு ரத்தினமே.
போடு பொட்டி வண்டி கட்டிக்கிட்டு பொண்ணு புள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழியில் போறவரே ஆசை மச்சானே, உங்க காசு பணம் பத்திரமோ நேச மச்சானே.
ஏய் அடியே அடியோ வேலையில ஐபிய வேலையில விவசாயம் தங்கரத்தினமே, என்ன கல்யாணம் தான் பண்ணடியா பொண்ணு ரத்தினமே.
போடே ஐடி வேலையும் வேண்டாமுங்க, ஐஏஎஸும் வேண்டாமுங்க, விவசாயம் செஞ்சா போதும் ஆசை மச்சானே.
ஏ
அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
அடியே ரெண்டாங்கி போல கட்டி கை நிறைய குங்குமம் வச்சு புலதான் தெரியுதையே தங்கரத்தினமே, அது கொள்ளும் பின்ன என் மனசை பொண்ணு ரத்தினமே.
போடே வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு வெள்ளந்தியா வந்தவரே, வெள்ள மனம் உங்களுக்கு ஆசை மச்சானே.
ஏ
நீங்க கருப்பா இருந்தா பரவாயில்ல நேச மச்சானே.
அடியே கொழுது மலை கொழுது போட்டு கோயிலுக்கு வந்தவளே, கோயிலில வெஞ்ச மலை தங்கரத்தினமே, ஒன்று கொழுது கோல நனையிலேயே பொண்ணு ரத்தினமே.
போடே கூட மல கூட வச்சு கோவிலுக்கு வந்த பெண்ணே, கோவிலில பெஞ்ச மலை தங்கோரத்தினமே, ஒன்ற கூட கூட நனையலையே பொண்ணு ரத்தினமே.
ஏ.